உலகத்திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியின் ஊடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றும் என்னுடைய கைகளிலே இரண்டு ஒருவர் எழுதி வெளியிட்டிருக்கக்கூடிய இரண்டு கவிதை தொகுப்புகள் என் கைவசம் இருக்கின்றன. சூனா ஜெயசீலன் என்ற பெயரோடு புதிய ஒரு கவிஞர் எங்களுக்கு அறிமுகமாகின்றார். ஜெயசீலன் என்ற நாமம் எங்களுடைய ஈழத்து கவிதை வரலாற்றில் ஏற்கனவே ஈத்தா ஜெயசீலன் அவர்கள் ஒரு மூத்த கவிஞராக வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். அந்த வரிசையில் ஒரு இளைஞராக வடமராட்சி மண்ணிலிருந்து வந்திருக்கின்றார் சூனா ஜெயசீலன் அவர்கள். அவர் என்னுடைய ஒரு காலத்து மாணவர் என்று சொல்லிக் கொள்வதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் மிக துணிவாக இரண்டு கவிதை தொகுதிகளை ஒன்று சேர அவர் அண்மையிலே வெளியிட்டிருந்தார். ஒரு கவனிப்புக்குரிய கவிதைகளாக, ஒரு பலரும் இன்றைக்கு கவிதைகளை வெளியிட்டு கொண்டிருந்தாலும் கூட சிலருடைய கவிதைகள், குறிப்பாக கவிதையினுடைய மொழி சார்ந்து, கவிதை மொழி என்பது காலம் கடந்தும் வாழ வேண்டும் என்ற நோக்கோடு அல்லது அது ஒரு வரமாக சிலருக்கு வாய்த்திருக்கிறது என்ற நிலை சார்ந்துதான் இந்த கவிதை தொகுதிகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே புற்றீசல்கள் போல் வேகமாக கவிதைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்ற ஒரு விமர்சனம் இருந்தாலும் கூட அவற்றுக்குள் இருந்து அவ்வப்போது அற்புதமான சில தொகுதிகளும் கவிதையின் மொழி சார்ந்த வெளிப்பாடுகளையும் இன்றைய இளையவர்களும் நம்பிக்கை தரும் வகையில் நிகழ்த்துகிறார்கள் என்ற வகையில் தான் சூனா ஜெயசீலன் அவர்களுடைய கவிதை மொழியை அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சிந்தனைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சற்று வித்தியாசமான முறையிலே அவர் சிந்தித்திருக்கிறார். ஒரு தொழில்நுட்பவியல் சார்ந்த துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர், அந்த பொறியியல் துறை சார்ந்து தொழில்நுட்பத்துறை சார்ந்து இயங்கிக் கொண்டிருந்தாலும் ஒரு காலத்தில் வங்கியாளராக பணியாற்றியவர். அப்படிப்பட்ட ஒரு இளைஞர், அவருடைய ஒரு முற்றுமுழுதான அதில் இரண்டு விடயங்கள் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஈழத்திலே காதல் கவிதை தொகுதிகள் என்பது ஒரு நாங்கள் போருக்குள் வாழ்ந்த அல்லது வாழ்ந்து அதனுடைய வடுக்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்ற வகையிலே இந்த தூய்மையான காதல் உணர்வை பேசுகிற தொகுதிகள் ஈழத்து கவிதை பரப்பிலே அண்மை காலத்தில் குறைவு என்று சொல்லலாம். ஆனால் இவர் இங்கே பிறகு கதைக்கிறேன் என்ற ஒரு தலைப்போடு அற்புதமான ஒரு தொலைபேசி உரையாடல் வழி சார்ந்த ஒரு தலைப்பு பிறகு கதைக்கிறேன் என்பது, அந்த தலைப்போடு முற்றுமுழுதாக காதல் கவிதைகளாகவே இந்த கவிதைகள் இந்த தொகுதி அமைந்திருக்கிறது.
உண்மையில் ஒரு இளைஞர் சொல்லுகிற காதல் கவிதைகள் எப்படி இருக்கும், அது ஒரு மிகவும் உணர்ச்சிமயமாக இருக்கும் என்று நாங்கள் தட்டினால் இந்த காதல் கவிதைகள் மிக ஆச்சரியம் தருகின்ற உணர்வுகளை அல்லது இந்த கவிதைகளினுடைய மொழி சார்ந்து நாங்கள் சிந்திக்கிற போது மிகச்சிறப்பான ஒரு எடுத்துரைப்பு முறையிலே மொழியிலே இவர் இதனை அமைத்திருக்கிறார். ஒரு நம்பிக்கை தருகிற கவிஞராக இருக்கிறார். எதிர்காலத்தில் மிகச்சிறந்த பாடல்களை இந்த மண்ணுக்கு இவர் தரலாம். அதுபோல மிகச்சிறந்த ஒரு பன்முக வாசிப்பு தளம் கொண்ட இலக்கியங்களை படைப்புகளை தரக்கூடிய ஒருவராக தன்னுடைய முதல் படைப்புகளிலே மிளிர்வதென்பது ஒரு வரம். அது இவருக்கு வாய்த்திருக்கிறது என்ற வகையிலே, அவருக்கு தமிழை கற்பித்தவன் என்ற வகையிலே நானும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இன்றைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியிலே இந்த ரெண்டு பிரதிகள், அடுத்த பிரதி யாழ் மீட்டும் காற்று என்பது அவருடைய மற்றும் ஒரு கலவை கவிதைகளாக அமைகிற ஒரு தொகுதி. அந்த தொகுதியிலும் கூட கனதியான பல கவிதைகள் இருக்கின்றன. எனவே இப்படி இரண்டு தொகுதிகளை ஒன்றாக வெளியிடுவதற்கு ஒரு துணிவு வேண்டும். அது அவரிடம் நிறையவே இருக்கிறது. இயல்பிலே அவர் மிக அமைதியானவர். ஆனால் ஆழமான சிந்தனை ஓட்டங்கள், வாசிப்பு தேடல் கொண்ட ஒரு இளைஞராக அவர் எங்களுக்கு தெரிகிறார். ஈழத்து இலக்கிய பரப்பிலே நாங்கள் ஒரு பக்கம் மூத்த படைப்பாளிகளை இழந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்பிக்கை தருகின்ற இளையவர்களினுடைய வருகை என்பதை ஊக்கப்படுத்த வேண்டிய ஒரு தேவை கூட எங்களுக்கு இருக்கிறது என்ற வகையில் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே அந்த இளைஞருடைய கவிதைகளை உங்களோடு படித்து சுவைத்த அனுபவமாக பகிர விரும்புகிறேன். முதலிலே உண்மையில் இது ஒரு நீண்ட பல கவிதைகள் கொண்ட தொகுதியாக இருப்பதால் பல கவிதைகளை இந்த குறுகிய நேர நிகழ்ச்சிக்குள் பகிர முடியாது. என்றாலும் கூட உங்களை வாசிக்க தூண்டுகின்ற வகையில் ஓரிரு அவருடைய சிறப்பான கவிதை வெளிப்பாடுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். குறிப்பாக இந்த பிறகு கதைக்கிறேன், இது ஒரு நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பேச்சு வழக்கு சார்ந்த ஒரு சொல், பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் பயன்படுத்துகின்ற ஒன்று. ஆனால் இங்கே அவர் எப்படி இந்த கவிதையை அமைத்திருக்கிறார் என்றால், தொலைபேசி அழைப்பு நானாய் அவளுக்கு எடுத்திருக்கிறேன், மறுமுனையில் அவள் எனது பெயரை கவனிக்கவில்லையோ உடன் ஏற்றுவிட்டாள், என்ன விடயமென அவசர தொனியில் கேட்கிறாள், வேலையாயிருப்பாளோ, வெளியில் சென்றிருப்பாளோ, படித்து கொண்டிருப்பாளோ, இப்படி அடுக்கி சொல்லி அவளுடன் கதைக்கவும் முன் அனுமதி பெறும் நடைமுறைகள் வேண்டுமோ நான் அறியேன் என்று அந்த காதல் சார்ந்த அந்த உரையாடல் சார்ந்த ஒரு உணர்வைத்தான் இந்த பிறகு கதைக்கிறேன் என்ற ஒரு கவிதையிலே அவர் தருகிறார். இன்னும் ஒரு கவிதை மிக ஆச்சரியமாக இருந்தது. இந்த தொகுதியிலே ஒரு வித்தியாசமான எடுத்துரைப்பு முறை, குறிப்பாக இந்த கொரோனா காலத்தை மையப்படுத்தி இவருடைய பல கவிதைகளுக்குள்ளே கணிதவியல் எண்ணக்கருக்களை கவிதையாக்கியிருக்கிறார். அந்த வித்தியாசமான எடுத்துரைப்பு முறைகளை முயன்றிருக்கிறார். அதிலே அவர் வெற்றியும் கண்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். இங்கே ஒரு கவிதை இப்படி பேசுகிறது. அனுமதி.
உன்மீது அன்பை காட்ட கேட்கிறேன் அனுமதி, உள்ள கதவை திறந்து என்னை உள்ளே அனுமதி, உன் கண்ணீருக்கு இல்லை என் அனுமதி, கொரோனா பரவிட இல்லை அரசாங்க அனுமதி, நீ ஆமென்றால் நம் திருமணத்தில் 100 பேருக்கு அனுமதி, நீ இல்லை என்றால் என் இறுதி பயணத்தில் 50 பேருக்கு அனுமதி. இது ஒரு காலத்தின் கவிதையாக அந்த அனுமதி என்ற அந்த ஒற்றை சொல்லை வைத்துக்கொண்டு அதை எவ்வாறு வெவ்வேறுபட்ட அர்த்தத்தலங்களிலே ஒரு கவித்துவ அனுபவத்தை அதற்குள்ளாலே தர முடியும் என்பதற்கு இந்த கவிதை ஒரு சான்றாக இருக்கிறது. கவிதை என்பது எப்பொழுதும் மனதை தைக்க வேண்டும். இன்றைக்கு வருகிற சில கவிதைகளை வாசிக்கிற போது அவை வெறும் வார்த்தை விளையாட்டுக்களாக அல்லது மனதை சலிப்படைய செய்வனவாகவும் கூட இருந்து விடுகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கவிதைகள் மனதை தைக்க வேண்டும் என்பதை நிரூபித்திருக்கிறார் இந்த இளைஞர் தன்னுடைய கவிதை மொழிகளால் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அந்த அளவுக்கு அற்புதமான பல சிந்தனைகளை மிக நீண்ட நீண்ட கவிதைகளிலே அவர் இங்கே தருகிறார். காதல் சார்ந்த உணர்வுகளை இந்த கவிதைகள் மிக பக்குவமான முறையிலே மிகவும் நேர்த்தியான மொழி நடைக்குள்ளாலே தந்து செல்கின்றதை நாங்கள் இதை படிக்கிற போது உணர்ந்து கொள்ளலாம். குறிப்பாக கவி 400 இலக்கிய குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிவராசன் அவர்கள் இதற்கான ஒரு அணிந்துரையை தந்திருக்கிறார். இந்த கவிஞர் கவி 400 குழுமத்தினூடாகவுமே அறியப்பட்ட ஒருவராக உலகளவிலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய கவிதை தொகுதிகளுக்குள்ளே தன்னுடைய கவிதைகளையும் இணைத்து பாராட்டு பெற்ற ஒருவராகவும் நாங்கள் இவரை பார்க்கிறோம். இந்த ரெண்டு நூல்களிலும் இவர் செய்திருக்கிற மற்றும் ஒரு புதுமை என்னவென்றால், இதுவரை நான் நினைக்கவில்லை, ஈழத்து இலக்கிய பரப்பிலே கவிதை தொகுதிகளை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த தொகுதிக்கு பின்பதாக இவர் இதிலே இந்த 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 தொகுதியிலேயே தான் கையாண்டு இருக்கக்கூடிய பல்வேறு அணிகள், ஒட்டு அணி, அதே போல விரோத அணி, அதே போல நுட்ப அணி, பரிவர்த்தனை அணி என்று விதம் விதமான வேற்றுப்பொருள் வைப்பு அணி. ஏற்கனவே எங்களிடம் ஒரு அணி இலக்கணம் இருக்கிறது. எனவே அந்த அணி இலக்கணங்களை கற்காமல் இந்த விடயங்களை இவர் கையாள முடியாது. எனவே ஒரு பக்கம் நவீன கவிதைக்குள்ளே பயணித்துக் கொண்டிருக்கிற இவரிடம் ஒரு மரபு சார்ந்த கவிதை ஆளுமையும் அது பற்றிய தேடலும் இருக்கிறது என்பதற்கு இந்த அணி பற்றிய விளக்கங்கள் தன்னுடைய தொகுதியிலேயே தன்னுடைய கவிதைகளுக்குள்ளே தான் கையாண்டிருக்கக்கூடிய வெவ்வேறுபட்ட அணிகளை எடுத்துக்காட்டி விளக்கி இருக்கிற தன்மை என்பது ஈழத்து கவிதை பிறப்பில் இதுவரை காணாத ஒரு புதுமை. அதை அவர் நிகழ்த்தி இருக்கிறார். அதற்கு எவ்வளவு ஒரு மிகப்பெரிய அனுபவம் அல்லது ஒரு அறிவு, ஒரு அணி இலக்கணம் என்பது சாதாரண விடயம் கிடையாது. எனவே அதை விளங்கி அவர் கையாண்டு அதை பற்றி விளக்கியும் இருக்கிற தன்மை என்பது ஒரு தற்புதுமை தன்மை கொண்டதாக, ஒரு மரபுக்குள் நின்று கொண்டும் புதுமை படைக்கிற சிந்தனை கொண்டதாக அது அமைந்திருக்கிறது. அது கூட ஒரு இந்த தொகுதிகளுக்கு புதுமை தருகின்ற ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த பிறகு கதைக்கிறேன் என்ற தொகுதியிலே ஒரு காதல் சார்ந்த உணர்வினுடைய பல்பரிமாணங்களை அவர் மிகச்சிறப்பாக எடுத்து தந்திருக்கிறார். துளியாக நான் சில கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதுபோல மற்றுமொரு கவிதை தொகுதியாக இருப்பது இங்கே யாழ் மீட்டும் காற்று. இந்த தொகுதிக்குள்ளே கூட அற்புதமாக பல விஷயங்கள், குறிப்பாக இந்த இயற்கை அழகு பற்றி அவர் சொல்லுகிற கவிதைகளாக இருக்கலாம், பெண்மையினுடைய அழகு கோலங்களை பற்றி சொல்லுகிற கவிதையாக இருக்கலாம். அப்படி அதைவிட மிக முக்கியமாக இந்த ஊர்களை பற்றி அவர் பேசுகிறார். நாங்கள் பொதுவாக இன்றைக்கு வர்ணனைகள் என்று வருகிற போது அல்லது கவிதையிலே எங்களுடைய ஊரை, நாங்கள் பிறந்த ஊர், அதில் இருக்கிற சிறப்புகளை இணைத்து கவிதை எழுதுகிற ஒரு போக்கு கூட இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அது மிக அருமையாகத்தான் இருக்கிறது. எனவே எங்கள் ஊரின் இயல்புகளை, எங்கள் ஊரின் மொழியை, எங்கள் ஊரின் சிறப்புகளை எல்லாம் எங்கள் கவிதைகளுக்குள்ளே கொண்டு வந்து சொல்ல முடியும், எளிமையாக சொல்ல முடியும், அழகாக சொல்ல முடியும் என்பதை இந்த தொகுதியிலே அவர் நிரூபித்திருக்கிறார். ஒவ்வொரு ஊராக அவர் சொல்லுவார். குறிப்பாக வவனியாவை பற்றி, திருகோணமலையை பற்றி, வடமராட்சி கிழக்கை பற்றி, கிளிநொச்சியை பற்றி, யாழ் வீதியினுடைய நினைவுகளை பற்றி. இப்ப அவர் ஒரு இடத்திலே சொல்லுகிறார், யார் அழகி, வெயில் நெசவிட்ட நேசவான பகலழகி, துயில் தூரமாக்கும் கண்பேசும் கனவழகி, பயில் பாடம் மறக்கச் செய்யும் மொழியழகி, கடல் துகிலிட்டு தமிழ் பாடும் யாழ் அழகி, ஓடக்கரை அப்பத்தின் முகத்தழகி. இது அவருடைய, இது வடமராட்சி பகுதியிலே ஓடக்கரை என்பது வெள்ளையப்பம் சுடுவதற்கு ஒரு புகழ்பெற்ற இடமாக இருக்கிறது. எனவே அந்த பிரதேச விஷயத்தை கொண்டு வந்து ஒரு பெண்ணினுடைய அழகுக்குள்ளே பொருத்தி சொல்லுகிற போது இது இன்னும் ஒரு விதமான அனுபவங்களை எங்களுக்கு தருகிறது. வல்வெட்டித்துறை வீரச் செயல் அழகி, வல்லை காற்று ஈரச் சொல்லழகி, பருத்தித்துறை முதல் முனை நுதலழகி, சுண்ணாகம் மின்சார பார்வை புதிரழகி. இப்படி இந்த ஊர்களின் பெயர்களை அடுக்கிச் சொல்லுகிற ஒரு கவிதை மரபு எங்களிடம் நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. அதன் ஒரு தற்புதுமையோடு இவர் இங்கே கையாண்டிருப்பது ரசிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. அதுபோல பல கவிதைகள், குறிப்பாக இங்கே முன்பக்கம் பார்த்தால் மிக எளிமையாக காகம், இரையும் காகம் இரை தேடும், நிறையும் வயிறு குறையும் காணாது, காகாவெனக் கரையும் நீரிலும் கரையும், கரையும் நீக்கும் அக்கரையும் கொண்டு அனைவரையும் அழைக்கும் என்று காகம் பற்றி ஒரு கவிதை இங்கே பேசுகிறார்.
அதுபோல் இந்த யாழ் மீட்டும் காற்று என்ற அந்த கவிதையை எடுத்துக்கொண்டால், இசைத்திடும் பாணரின்றி இன்னொரு நாளில் யாழ் தனித்திருக்கிறது. தமிழரின் ஆதி இசையாம் யாழ் இசையை மீட்டவும் கேட்கவும் யாரும் இல்லை என்று தவித்திருக்கிறது. ஐந்திணையில் சங்கத்தின் முன்னாளில் கோலோச்சிய யாழென்று நவீனத்தில் சேராத பழமையோ என்று பரிதவிக்கிறது என்று இந்த யாழ்ப்பாணத்தினுடைய அவலத்தை பற்றி பேசுகிறார். இப்படி நிறைய கவிதைகளை சொல்ல முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நேரம் அதற்கு உகந்ததாக இல்லை. இரண்டு தொகுதிகளை எடுத்து வைத்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உண்மை நீங்கள் இந்த ரெண்டு தொகுதிகளையும் வாங்கி வாசித்து பாருங்கள். ஒரு நம்பிக்கைக்குரிய இளைய கவிஞர் எங்களிடம் கிடைத்திருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த கவிதைகளின் வாசிப்பு எங்களுக்கு தரும். அந்த வகையில் தம்பி சூனா ஜெயசீலன் அவர்கள் இந்த கவிதை வானில் புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒருவராக நான் அவரை அடையாளம் காண்கிறேன். குறிப்பாக ஜீவநதி பதிப்பகத்தின் ஊடாகத்தான் இந்த ரெண்டு வெளியீடுகளும் வெளிவந்திருக்கின்றன என்பது கூட சிறப்புக்குரிய ஒரு விடயம். அந்த வகையில் இத்தகைய படைப்பாளிகளுக்கு களம் கொடுக்கிற பதிப்பாசிரியர்கள், சஞ்சிகையாளர்கள், அதே போல அவர்களை தட்டி கொடுக்கிற அவர்களுடைய உறவுகள் போற்றப்பட வேண்டியவர்கள். எனவே எடுத்தவுடன் ஒருவர் உச்சத்தை தொட்டுவிட முடியாதென்றாலும் படைப்பிலக்கியத்தில் ஒருவருடைய மொழியும் பாய்ச்சலும் அவர் செல்லும் திசையும் சொல்லும் வீச்சும் அவர் எத்தகைய ஒருவராக நகருவார் என்பதை நிரூபிக்கும். அந்த வகையில் சூனா ஜெயசீலன் அவர்களுக்கு நல்ல ஒரு கவிதை எதிர்காலம் இருக்கிறது என்று கூறி அவருடைய படைப்பாக்கங்கள் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலே ஒரு கவிஞருடைய, ஒரு இளைய கவிஞருடைய இரண்டு கவிதை தொகுதிகள், அந்த தொகுதிகள் தருகிற படித்து சுவைத்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் மற்றுமொரு சங்கப்பலகையில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.